வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ராமானுஜர் திருக்கோளூர் திவ்ய தேசத்திற்குள்ளே செல்லும்போது ஒரு பெண் பிள்ளை மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டா. அவளை பார்த்து ராமானுஜர், எல்லோரும் புகும் ஊர் உனக்கு புறப்படும் ஊராயிற்றோ என்று உரிமையுடன் கேட்டார். அதை கேட்டதும் அந்த பெண் பிள்ளை கைகூப்பி அவரை வணங்கி அவள் பேச ஆரம்பிச்சாள். முதல் வாக்கியம், Azhaithuvaren endrano akroorai pole. 81 வாக்கியங்களில் கடைசியில் போலே போலேன்னு வரும். அதனால எளிதாக ஞாபகம் வச்சுக்கலாம். Azhaithuvaren endrano akroorai pole. அக்ரூரர் அவர் ஒரு கிருஷ்ண பக்தர். அவர் எப்பேற்பட்ட கிருஷ்ண பக்தர் அப்படின்னா, கிருஷ்ணரை பார்க்கணும், கிருஷ்ணரை அனுபவிக்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த ஒரு பக்தர். கிருஷ்ணர் கோகுலம் பிருந்தாவனத்தில் வளர்ந்துட்டு இருந்த சமயத்தில் மதுரால கம்சனுக்கு மந்திரியா இருந்தவர் தான் இந்த அக்ரூரர். அக்ரூரருக்கு ரொம்ப ஆசை, கோகுலம் போய் கண்ணனை பார்க்கணும், பிருந்தாவனம் போய் கண்ணனை அனுபவிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் போக முடியாது. நினச்சா ரகசியமாக போயிருக்கலாம். ஆனால் மனசுக்குள்ளே பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருந்தார் கண்ணனை. ஒரு நாள் நம்மளை அழைப்பாருன்னு தினமும் பிரார்த்தனை செய்தார். 11 ஆண்டுகள் விடாமல் பிரார்த்தனை செய்தார். கம்சர் எல்லா அரக்கர்களையும் ஒரு ஒருத்தராக அனுப்பி பயனில்லை. ஒரு நாள் கம்சன் அக்ரூரரை சென்று எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டார். என் மீது அக்கறை கொண்டவர் நீங்கள்தான். நந்தகோபன் பிள்ளை வசுதேவனுடைய குமாரனா இருப்பானோ என்று எனக்கு சந்தேகமாக இருக்கு. நான் இங்கு குவலயாபீடம் அப்படிங்கிற யானையை தயார் பண்ணி வச்சிருக்கேன். சாணூரன், முஷ்டிகன் எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் எப்படியாவது அந்த கண்ணனை பிருந்தாவனத்திலிருந்து இங்கே அழைச்சிட்டு வந்துடுங்க, நான் அவனை முடிச்சிடுறேன்னு சொன்னான். அக்ரூரருக்கு தன் காதை தானே நம்ப முடியலை. என்னடா இது, கம்சன் கிட்ட சொல்லிட்டு போறதா சொல்லாம போறதா, எப்படி போறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். இப்போ அந்த கம்சனே வந்து ரதத்தை எடுத்துக்கிட்டு நிறைய நவரத்தினங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு பிருந்தாவனத்துக்கு போய் கண்ணனை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாருன்னு. அக்ரூரர் கண்களில் கண்ணீர் வழிகிறது. அதை அப்படியே அடக்கிக்கிறார். கம்சர் முன் காட்டிக்க கூடாது இல்லையா? உடனே அக்ரூரர் கண்ணனை அழைச்சிக்கிட்டு வரேன் என்றார். அங்கிருந்து கண்ணனை அழைச்சிட்டு வர முடியுமா? எப்பேற்பட்ட பிருந்தாவனம்! கோபியர்கள் இருக்காங்க, ராதிகா ராணி இருக்காங்க, யசோதை நந்தகோபர் இருக்காங்க, கோவர்தன மலை இருக்கு, யமுனா நதி இருக்கு, பிருந்தாதேவி இருக்காங்க. அப்பேற்பட்ட பிருந்தாவனத்திலிருந்து கண்ணனை பிரித்து கூட்டிட்டு வர முடியுமா? ஆனால் அக்ரூரர் சொன்னார் அழைச்சிட்டு வரேன்னு. ஏன்னா இவ்வளோ பண்ண என் கண்ணனே அவனை அழைச்சிட்டு வரும்படியும் பண்ணியிருப்பான் என்ற நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கையோட கம்சனிடத்தில் சொன்னாரு, நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு.
அன்று இரவு முழுவதும் தூக்கமே இல்லை. நான் போய் கண்ணனை கூட்டிட்டு வர போறேனா, பிருந்தாவனம் போற போறேனா அப்படின்னு இரவு முழுவதும் தூங்கலை. அடுத்த நாள் காலையில என்னுடைய பாபங்கள் எல்லாம் இன்றுடன் தீர்ந்துவிடும், ஏன்னா இன்று நான் பிருந்தாவனம் போக போறேன் அப்படின்னு கிளம்பி கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொல்லிக்கிட்டே பிருந்தாவனத்துக்குள் போறாரு. அங்கு கண்ணனுடைய கால் தடம் தெரிகிறது, கால் ரேகையெல்லாம் தெரிகிறது. ஒரு காலில் சங்கு, மற்றொரு காலில் சக்கரம் என்று எல்லாம் தெரிகிறது. அந்த கால் தடங்களே அக்ரூரரை வரவேற்கின்றனர். அக்ரூரர் பிருந்தாவனத்துக்கு உள்ளே போய் கண்ணனையும் பலராமரையும் சந்தித்தார். அவர் நினைத்த மாதிரியே கண்ணன் அவரை ஆறத்தழுவி வரவேற்றார். அவர் நினைத்ததையெல்லாம் கண்ணன் நடத்தி கொடுத்தான். அடுத்த நாள் காலையில கண்ணனை அழைச்சிக்கிட்டு கிளம்புறாரு. அவரால் நம்பவே முடியல, நானா கண்ணனை அழைச்சிக்கிட்டு போறேன்? கண்ணனை நினைக்கிறதே கஷ்டம், அவன் இருக்க இடத்துக்கு போறதே கஷ்டம், அங்க போனாலும் அவனை பார்க்கறது கஷ்டம். பார்த்த பெருமாளை கூட்டிட்டு வர முடியுமா? கூட்டிட்டு வர முடியும்னு நிரூபணம் பண்ணாரு அக்ரூரர். இந்த பெண் பிள்ளை அதை தான் கேட்கிறா. எதிராஜரை பார்த்து சொல்றா, அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டாரே, என்ன ஒரு கான்ஃபிடென்ஸ், பகவான் மேல அப்படி ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வேணுமே, அந்த நம்பிக்கை அடியாளுக்கு இல்லையே சுவாமி. நான் ஒரு முசல் புழுக்க, நான் வரப்புல கிடந்தால் என்ன, வயல்ல கிடந்தால் என்ன, என்னால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அக்ரூரை போல நான் இருந்தா ஒருவேளை ஊரை விட்டு போனால் கண்ணன் வரமாட்டேன் என்று சொல்லலாம். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ஊரை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது, என்னை போய் எதுக்கு போறேன்னு கேட்கிறீங்களே அப்படின்னு சொல்றா. என்ன ஆச்சரியம்னா, இதெல்லாம் ராமானுஜருக்கு தெரியாதது ஒண்ணுமில்லை. கண்ணனோடு அன்று பலராமர் போனார். அந்த பலராமர் தான் இன்று கலியுகத்தில் ராமானுஜராக அவதரித்தார். இந்த ராமானுஜரிடத்தில் அந்த பெண் பிள்ளை சொல்றா, அழைத்து வரேன் என்றேனோ அக்ரூரரை போலே. ராமானுஜர் ஆனந்தமாக மெய்சிலிர்க்க பார்க்கிறார். என்ன அழகா இந்த பெண் பிள்ளை பேசுறா. அக்ரூரர் அழைச்சிட்டு வந்ததுதான் அவர் வாழ்க்கையில் சாரமே. அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய பகவத் அனுபவம் எதுனா கண்ணனையும் பலராமரையும் பிருந்தாவனத்திலிருந்து கூட்டிட்டு வந்ததுதான். அழைத்து வரேன் என்றேனே அக்ரூரரை போலே, இந்த வாக்கியத்தை நினைச்சுக்கிட்டே இருந்தாலே பிருந்தாவனத்துக்கு போயிடலாம். சரி, அடுத்த வாக்கியம் என்ன சொல்லியிருப்பாரு? பாகவதமா, ராமாயணமா, மகாபாரதமா? நாளைக்கு பார்ப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.